ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சுட்டாங்க. கார்த்திக் மிகப்பெரிய வந்து ஆப்பு வச்சுட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு முன்னே அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு இன்னும் ஆதரவு வந்துட்டாங்க. பத்மா வந்து ஓவராக வந்து ஜானகிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் தான் வந்து உங்களோட தங்கச்சியோட ஹஸ்பண்டுக்கு பணம் தேவைங்கிறனால தான் கிஷோருக்கு வந்து நீங்கள் நகையை வந்து விற்று கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாக வராங்க. ஜானகியம்மா நான் விற்று கொடுத்தேன்னு நினைக்கிறியாங்கிற மாதிரி பேசும்போது, அம்மா நிப்பாட்டுமா, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தனா வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. யாரை பார்த்து என்ன சொன்னீங்க? எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த விதமான களங்கமும் வந்துடக்கூடாதுன்னு தான் இவ்வளவு தூரம் வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்துக்காக என்ன வேணான்னு செய்வாங்க எங்கள் அம்மா. அவங்கள பார்த்து இப்படியெல்லாம் பேச சொல்லி உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொன்னோன்னே, தனா நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியாதா எப்படியெல்லாம் வந்து காயினை ஊற்றிருப்பாங்கன்னு? ஓ உங்களுக்கு எல்லாமே தெரியுமா? எங்கள் அம்மாவை எதை வச்சு இது மாதிரி செஞ்சுருப்பாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க? அதான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்ததை தான் நான் தான் கேட்டேனேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க பத்மா. சரி அப்படிங்களா, நீங்கள் எல்லாரும் தான் வந்து பேசுறதுக்கு தகுதி இருக்கா? சொத்து சொத்துன்னு நீங்கள் தான் பேயாக பறந்தீங்க, நாங்கள் யாரும் பறக்கவே இல்லை. எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்துனது நீங்கள் தான், ஊரே திரும்பி பார்க்குற அளவுக்கு பிரச்சனை பண்ணது நீங்கள் தான். உங்களுக்கு சொத்து கிடைக்கலங்கிற விரக்தியில் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நாங்கள் எப்படி நம்ப முடியும்? நீங்கள் செஞ்சுருப்பீங்க கண்டிப்பாங்கிற மாதிரி தனா வந்து மாஸ் பண்ணுறாங்க. செம்மையாக வந்து ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காங்க தனா அந்த இடத்துல. தனா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நான் எடுத்ததை பார்த்தியா, நான் வச்சதை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்கள் செய்யாத விஷயத்தை பற்றி பேசணுன்னே உங்களுக்கு கோவம் வருதா? சரி அதே மாதிரி தானே எங்கள் அம்மாவுக்கும் இருக்கும். எங்கள் அம்மா சொன்னால் மட்டும் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அப்போனா நீங்களும் தான் சொத்து கேட்டீங்க, அப்போனா நீங்களும் எடுக்கிறதுக்கான காரணம் வந்து நான் கரெக்டாக சொல்லிட்டேனா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அந்த இடத்த விட்டு கலைஞ்சு போயிடுறாங்க. அப்படியே யோசிச்சு வச்சு பார்க்குறாங்க ஜானகியம்மா அந்த இடத்துல. ஒன்றை வந்து பார்வதி இங்கே வா, நான் உங்ககிட்ட தனியாக பேசணுன்னொன்னே, அந்த நகையை நான் தான் விற்றேன், அதுவும் மாயாவோட அப்பா கிஷோருக்கு தான் வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, உண்மையாவா? அப்போனா நம்ம அந்த நகையை மாற்றுறதுக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து மாற்றிட்டாங்களோ, இது தெரியாமல் போச்சே, நம்ம தான் எடுத்து வச்சிருக்கோம்னு இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லும்போது, போய் உன் வீட்டுக்காரனை கூட்டிகிட்டு வான்னு சொன்னோன்னே, ஏங்க அண்ணி தான் வந்து கிஷோருக்கு வந்து நகையை வந்து கொடுத்தாங்களாம், இப்போ தான் என்கிட்ட சொன்னாங்கன்னொன்னே, என்ன நீ இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, உண்மை கொஞ்ச நேரத்தில் வெளியில் வரும்ப்பா, உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியட்டும் தான் நான் இது மாதிரிலாம் சொன்னேன், என்ன நீ சொல்கிறீங்க? சிவராமா கதவை வந்து தாப்பா கொடுப்பான்னொன்னே தாப்பா போடுறாங்க சிவராமன். கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க பார்வதியை. என்னக்கா சொல்கிறீங்க, நான் எப்பக்கா எடுத்தேன், என் மேலே பழிய போடுறாங்கங்க, நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களே. அண்ணி நீங்கள் ஒன்று சொன்னீங்க, இங்கே வந்து பார்த்தா வேற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்வதி மேலே பழி போடுறீங்களா? சிவராமா நான் எல்லா விஷயத்தையும் வந்து உனக்கு புரிய வைக்க பார்க்குறேன், நீ தான் இப்போ உங்கள் அண்ணன் இடத்துலேருந்து இருந்து உங்கள் அண்ணனை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி திருப்பி அடி மேலே அடியாக வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பத்து அடி கண்டினியூஸாக அடித்தோன்னு வந்து ஆமாங்க நான் தான் அந்த நகையை வந்து எடுத்தேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
ஏய் என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க? லிங்கம் தாங்க இது மாதிரி செய்ய சொன்னார், லிங்கம் மாமா சொன்னதுனால தாங்க நான் இது மாதிரிலாம் செஞ்சேங்கிற மாதிரி சொன்னோன்னே அவன் எங்கடி இது மாதிரிலாம் வந்தானோன்னே நடந்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து ஏ டு இசட் சொன்னோன்னே வந்து கடுப்பாயிட்டாங்க. திருப்பியும் சிவராமனும் வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க நம்ம பார்வதியை. செம்ம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரிலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சிவராமா எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டியாச்சு, இப்போ என்ன சொல்ல போகிற? இப்பயே இவளை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டு இவ தான் எடுத்தாங்கிற விஷயத்த வந்து சொல்ல போகிறேன். அப்படியெல்லாம் சொல்ல வேணாம், இந்த விஷயம் எப்படி வேணால் நடந்துட்டு போட்டோம், இவகிட்ட வந்து பிரச்சனை இருக்குது, இவ தான் அந்த நகையை எடுத்தாங்கிற விஷயம் மட்டும் நம்ம வெளியில் சொல்லிட்டோன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும்? நம்ம குடும்பத்துக்கு தான்ப்பா அவ பேர், இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, ரகுராமை காப்பாற்ற வேண்டியது ஓம் பொறுப்புன்னொன்னே சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு லிங்கத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன் ஆரம்பத்துலேருந்து ஜன்னல் வழியாக இந்த நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து மாயா வந்து கேட்டுட்டாங்க. அப்போனா இப்படி ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கா, நிச்சயம் மகாலிங்கம் பேரை இவங்க சொல்கிறாங்கன்னா மகாலிங்கத்துக்கு பின்னாடி இருக்கிறது ரெண்டு பேர், யார்? புவனேஸ்வரியும் இன்னொரு பக்கம் பசுபதியும் தான். அப்போனா அவங்கள்ட்ட தான் வந்து அந்த நகை இருக்குங்கிற விஷயத்த வந்து சிம்பிளாக உட்காந்த இடத்துலேருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம மாயா. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சிவராமன் வந்து பைக் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. யோ மகாலிங்கம் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, வாங்க ரொம்ப நாள் ஆச்சு, இளநீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம தோட்டத்தில் வளர்ந்த இளநீங்க நீங்கள் சாப்பிட்லாமே அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாய் கண்ணாபின்னான்னு கண்ணத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னையா சகலன்னு நினச்சா ஓவராக தான் திமிரா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னத்துக்காக என்ன அடிக்கிற? நீ தான் அந்த நகையை எடுத்தேன்னு எனக்கு நல்லா தெரியும். பார்வதி மாட்டி விட்டுட்டாளா, இப்போ என்ன செய்யறேன்னு தெரியலையே. நான் தான் எடுத்தேன்னு உனக்கு யார் யார் சொன்னா? நீங்கள் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அந்த நகையை எடுத்துட்டு நான் தான் எடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகாலிங்கம் வந்து ஈஸியாக வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. யோ யோ பேசாதையா, மரியாதையாக வந்து உன் வீட்டில் பதுக்கி வச்சிருக்கிற அந்த நகையை வந்து கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்னையா ஓவரா பேசுகிற, என் வீட்டில் தான் நகை இருக்குன்னு யார் யார் சொன்னா அவங்ககிட்ட? பார்வதி சொன்னா. அவளுக்கு வேறு வேலை இல்லை, அப்போனா அவள் தானே எடுத்தேன்னா அப்போனா நீ அவளை தூக்கி உள்ளே வையே, விசாரிக்கட்டும், என் பேரை வந்து அங்கே சொல்லட்டும், நீங்கள் எல்லாரோட வந்து என் வீட்டை வந்து சோதிச்சு பாருங்க, இருந்தால் எடுத்துகிட்டு போ. யோ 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 பிரச்சனை பண்ணாதையா, மரியாதையாக கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கியேன் என் அண்ணன் குலசாமி உள்ளே இருக்காப்புல, நான் சும்மா உன்னை விட மாட்டேன் அப்படின்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. உன்னை போல நான் ஆயிரம் பேர் பார்த்துருக்கேன். மடியில் கனம் இருந்தால் தான் பயப்படணும், எனக்கு தெளிவான பார்வை இருக்குது சரியா? நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யவே இல்லை, எத்தனை பேர் வேணான்னு கூட்டிகிட்டு வா சரியா? என் வீட்டை சும்மா எப்படி வேணான்னு தேடு, இருந்தால் எதுவாக இருந்தாலும் பேசு, இல்லைன்னு வச்சுக்கேன் வாயை மூட்டு பேசாமல் போகணும். என்ன இவன் நம்பிக்கையோடு பேசிக்கிட்டு இருக்கான், அப்போனா இந்த நகையை வந்து வேற எங்கேயோ வந்து வச்சுட்டான், அதனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், எப்படிடா கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. யோ லிங்கம், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத, அப்படியே வந்து பிரச்சனையை வந்து அமைதியாக்கிடலாம், நான் எதுவும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அந்த நகையை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு, நான் தான் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கேனே, அப்படி இருக்கும்போது இல்லாத நகையை நான் எப்படியா வந்து உனக்கு வந்து தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் ஆயிடுறாங்க மகாலிங்கம். நான் தான் இல்லைன்ட்டேன்ல, மரியாதையாக கிளம்பு, அப்படி உனக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீ யாரை வேணான்னு கூட்டிகிட்டு வான்னு சொன்னோன்னே, சரியா இப்போ நான் போகிறேன், கூடிய சீக்கிரம் வந்து உன்னை வந்து பிடிச்சி விசாரிப்பேன், அப்போ உன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வந்து நான் எடுத்துக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நகை இருந்தால் பார்ப்போம் யா, போயா முதல்ல இடத்த காலி பண்ணியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறமேட்டுக்கு புவனேஸ்வரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னங்க நான் தான் உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டேனே, அதுக்காக பேசலை, பார்வதி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டா சிவராமன்ட்ட. என்னங்க அவ்வளோ போய் நம்ம கூட்டணியில் வந்து சேர்த்தோம் பாருங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்களா, நல்ல வேளை நீங்கள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்கிற விஷயம் வந்து தெரியாது சிவராமனுக்கு, நீங்கள் சொல்லிட்டீங்களா? வந்தோடனே என்னை அடி அடின்னு அடித்தான் கேட்டான், ஆனால் நான் இது மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டேன், என்கிட்டேருந்து எந்த இன்ஃபர்மேஷனையும் வாங்க முடியுமா என்ன, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இருப்பினும் இப்போ அந்த நகை அங்கே இருக்கிறது சேஃபாக இருக்குமா இல்லையான்னு தெரியல. இந்த விஷயம் வந்து நிச்சயம் வந்து மாயாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் இந்த இடத்துல இருக்கேன் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு தெரிஞ்சாலே மாயா வந்து உங்ககிட்ட தான் வருவா. அது அவள் புத்திசாலி, அவளை வந்து நம்மளால் தோக்கடிக்க முடியாது. இந்த வாட்டி நம்ம இவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்கோம், இதை பெருசுன்னு நினச்சி கேர்லெஸ்ஸாக இருந்துட்டா நம்ம தோற்று போயிடுவோம், பார்த்துக்கங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே சரிங்க நம்ம பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க தேவி வாய்ஸில். ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வரல என்ன பார்க்க, இல்லை நான் வந்தேன் நீங்கள் தான் வரலன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி பேசும்போது கார்த்தி எனக்கா உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கார்த்தியை வச்சு தான் அந்த நகையை எடுக்கணும்னு சொல்லிட்டு மாயா வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த நகையெல்லாம் வந்து கார்த்தி எடுத்துகிட்டு வருவாரா இல்லையான்னு.